ஒரு கல்யாணம் அல்லது ஒரு சுப நிகழ்வு, இங்க மட்டும் தான் போட்டோ எடுக்கிறோம். இன்னும் சொல்ல போனா ஒரு வேலைக்கு போறதுக்கு ஒரு பாஸ்போர்ட் போட்டோ எடுக்கிறோம். ஆனா என்னைக்காவது நம்மை ரசித்து நம்மளுடைய வளர்ச்சியை கண்டுகளித்து நம்மளுடைய தன்னம்பிக்கை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு போட்டோ எடுத்திருக்குமா, ஒரு வீடியோ எடுத்திருக்குமா? இந்த கேள்வி எங்களுக்கு ஏற்பட்டது. இந்த உளவியல் ரீதியான ஒரு மாற்றத்திற்கான ஒரு சிறந்த வழித்தடமாகத்தான் கோடம்பாக்கத்தில் ஒரு நுங்கம்பாக்கம், நுங்கம்பாக்கத்தில் ஒரு கோடம்பாக்கம். ஆம், உங்களுடைய முகத்தை அழகுபடுத்தி பாருங்கள். அந்த அழகுணர்ச்சி உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும், உளவியல் உத்வேகத்தை மேம்படுத்தும். அதற்கான சிறந்த ஒரு இடமாக இந்த இடத்தை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் இங்கு உளவியல் ரீதியாக உங்களுடைய அழகுணர்ச்சியை அதிகரிக்கிறோம், உங்களுடைய மன உணர்ச்சியில் தன்னம்பிக்கையை மெருகூட்டுகிறோம். இதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியம். எண்ணங்களாலும் ஒளிகளாலும் உருவாக்கப்பட்டது. உங்களுடைய பிரதிபலிப்பு என்பது மனதில் உருவாகலாம், செயலில் உருவாகலாம். அந்த பிரதிபலிப்பை ஒளிப்பதிவாக மாற்றும் பொழுதுதான் அது நினைவாக மாறுகிறது. அந்த நினைவு உங்களுக்கு வெற்றியை கூட்டி தர உதவுகிறது. அதற்கான ஒரு அருமையான இடம்தான் நுங்கம்பாக்கத்தில் ஒரு கோடம்பாக்கம். உங்களுடைய நினைவுகளை உருவங்களாக மாற்றுங்கள், உருவங்களை நிஜமாக மாற்றுங்கள். அதற்கான ஒரு வழிகாட்டி வழிதான் இந்த ஸ்டார் ஸ்டுடியோ.